Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். போன வீடியோல சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலி வாக் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த ஃபேமிலி வாக் சேலஞ்ச் எதுக்காக அப்படின்னா, நம்ம மேக்ஸிமம் டைம் வந்து யார் கூட ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று மொபைலா இருக்கும், இல்லைன்னா டிவியா இருக்கும். வீட்டில் இருக்கும்போது இதுதான் பண்ணுவோம். நம்ம ஃபேமிலி கூட உட்காந்து பேசவோ இல்லை அவங்க கூட சேர்ந்து சாப்பிடவோ டைமே இருக்காது. சேர்ந்து சாப்பிடும்போது கூட சில பேர்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டே சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நிலைமை ரொம்பவே மாறிடுச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாண்டிங் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். நான் சொல்ல போற இந்த விஷயத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வரும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வீக்லி ஏதாவது ஒரு 2 days R thrice மட்டும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்களோட பார்ட்னர் கூட இல்லை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்தோ ஒரு ஜஸ்ட் ஒரு வாக் மட்டும் பண்ண போறோம். ஸோ அந்த வாக் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்க போறோம். இப்படி பண்றது மூலியமா உங்க பார்ட்னர் கூடயும் சரி, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் சரி ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். வித்தவுட் ஃபோன் நீங்க வாக் பண்ணும்போது கண்டிப்பா உங்க கூட ஒரு ஃபோனோ இல்ல ஹெட்செட் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி நீங்க ஆரோக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஜென்டிலான வாக் பண்ண போகிறோம். அதாவது மெதுவாக ஸ்லோவாக நடக்க போகிறோம். உங்களுடைய ஆர்ம்ஸை வந்துட்டு லைட்டாக அப்படி ஸ்விங் பண்ணிட்டே, கைகள் ரெண்டையும் இப்படி மேலே கீழேயும் இப்படி பண்ணுவோம் இல்லையா? ஸோ ரெண்டு கைகளும் இப்படி ஸ்விங் பண்ணிட்டு நீங்கள் ஜென்டிலான ஒரு வாக் போக போகிறோம். இந்த வாக் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ரேட் வந்துட்டு அப்படியே ஒவ்வொருத்தருக்கு வந்து எப்போவுமே ஹார்ட் வந்து ரொம்பவே படபடன்னு துடிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜென்டிலான வாக் போயிட்டு ஒரு ஸ்மைலோட உங்கள் பார்ட்னர் கூட பேசிட்டு இந்த ஆர்ம் ஸ்விங் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் ரேட் வந்துட்டு அப்படியே ஜென்டிலாக இருக்கும். அண்ட் நம்ம வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மனசையும் மைண்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த ஜென்டில் வாக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய ஜாயின்ட்ஸ் எல்லாமே லூஸ் ஆகும் அண்ட் ஹார்ட் ரேட் வந்துட்டு நார்மலாக இருக்கும். ஸோ இந்த ஜென்டில் வாக் ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க. ஸோ அடுத்த வாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிஸ்கான வாக் பண்ண போகிறோம். அதாவது ஸ்லைட்லி, அதாவது கொஞ்சமாக அதிகப்படுத்த போகிறோம். நம்ம நடக்கிற நடையில கொஞ்சம் அதிகப்படுத்த போகிறோம். ஸோ இப்படி அதிகப்படுத்தும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹார்ட் ரேட் நல்லா இருக்கும், இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் நம்மளுடைய ஃபேட் வந்துட்டு பேர்ன் ஆகும். நார்மலாக நடக்கிறத விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து போகலாம். ஒரு 3 மினிட்ஸ் கணக்கு வச்சுக்கோங்க. 3 மினிட்ஸ் கணக்கு வச்சுட்டு, ஆனால் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நடக்கும்போது நீங்கள் யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது. பேசாமல் ஒரு ஸ்லைட்லி ஃபாஸ்டான வாக்கில் இருக்கலாம். யாருக்கிட்டையும் பேசாமல் நடந்து போகலாம். இது செகண்ட் ஒன். ஸோ அடுத்த வாக் என்ன அப்படின்னா ஃபன் ஃபேமிலி வாக். இப்போதான் நம்ம கண்டென்ட்குள்ளேயே வந்திருக்கோம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு லைன்ல போங்க. எல்லாரும் பேக் பேக் லைன்ல போகலாம். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு சர்க்கிளான ரவுண்ட்ல போங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, குழந்தைங்க இருக்காங்க இல்லையா? ஸோ குழந்தைங்களை ஓட விட்டு நீங்க பின்னாடி உங்களை கேட்ச் பண்ற மாதிரி ஒரு அரவுண்ட் சர்க்கிள்ல நீங்க அந்த மாதிரி ஒரு வாக் போகலாம். ஸோ இது வந்து உங்க வாக் வந்து சீரியஸா இருக்காம ஃபன்னா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஜாலியா சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி வாக் பண்ணீங்க அப்படின்னா உங்க மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும். ஸோ உங்களுக்கு டிப்ரெஷன், ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். இதை வந்து நீங்க ஒரு 5 மினிட்ஸ் கூட பண்ணலாம். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சேலஞ்ச் மோடு. அதாவது நீங்க கூட போற பார்ட்னர் கூட ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோங்க. நான் வந்து 500 ஸ்டெப்ஸ் நடக்க போறேன், இந்த ஒரு 10 மினிட்ஸ் கூட ஒரு 15 மினிட்ஸ் கூட அப்படின்னு கவுண்ட் வச்சுட்டு 500 ஸ்டெப்ஸ் நடக்க போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 30 செகண்ட்ஸ் ஜாக் போக போறேன், தென் வாக் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷன் மாதிரி வச்சு போனீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ நீ ஃபர்ஸ்ட் வர போறியா, நான் ஃபர்ஸ்ட் வர போறேனா அப்படிங்கிற ஒரு காம்படிஷன்லேயே பண்ணும்போது ரொம்பவே வந்துட்டு இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு கண்டினியூ பண்ணலாம். ஒரு 500 ஸ்டெப்ஸ் நடந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு திரும்ப ஒரு 500 ஸ்டெப்ஸ் நடக்கலாம். இந்த மாதிரி நீங்க கவுண்ட் வச்சு நடக்கலாம். அடுத்தது கூல் டவுன் வாக். அதாவது இப்போ வந்து வாக்கிங்கோட ஸ்பீடை குறைச்சிட்டு ப்ரீத் நம்ம டீப்பாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துட்டு அப்படியே ப்ரீத் பண்ணிட்டே போகலாம். ஸோ இப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மசில்ஸ் எல்லாமே ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட் வாக் பண்ணீங்க, ஜாக் பண்ணீங்க, கிட்ஸ் கூட ஃபன் பண்ணீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய மசில்ஸ் எல்லாமே ரிலாக்ஸாக இருக்கும் அண்ட் மனசுமே ரொம்பவே காமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ்க்கு பண்ணலாம். அடுத்தது குரூப்பாக ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். அதாவது மூவிஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, ரவுண்டாக நின்றுப்பாங்க எல்லாருமே வந்துட்டு கையை மேலே தூக்கிட்டு ஸ்மைல் சிரிப்பாங்க, சத்தமாக சிரிப்பாங்க. சில பேர்லாம் பார்க்கும்போது என்ன தானா சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வரும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் ஆக்ஷனுக்காக, மைண்ட் வந்துட்டு காமாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி கூட சேர்ந்து பண்ணலாம். உங்களுடைய குழந்தைங்களோட ரவுண்டாக நின்றுட்டு ஒரு ஹேண்ட் ஸ்ட்ரெச் பண்ணலாம். உங்கள் உடம்ப லைட்டாக ஏதாவது ஒரு நான் சொன்ன மாதிரி வார்ம் அப் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபன்னாகவும் இருக்கும். அட் the same time உங்களுக்கு வந்துட்டு டிப்ரெஷன் இருந்தாலும் சரி, ஏதாவது டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்றது மூலியமா உங்க மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும். உங்க மைண்ட் ரிலாக்ஸா இருந்தா உடம்பும் ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும். இதுதாங்க நான் சொன்ன ஃபேமிலி வாக் சேலஞ்ச். இந்த வாக்கிங் சேலஞ்சை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு குடும்பம் ஆரோக்கியமா இருக்கும், மனசும் வந்துட்டு ரொம்பவே அமைதியா இருக்கும். இது ரெண்டுமே நல்லா இருந்துச்சு நம்ம கண்டிப்பா ஹெல்த்தியாவும் ஆரோக்கியமாவும் இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷனை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.